வணக்கம். விஜய் கட்சிக்கும் சீமான் கட்சிக்கும் நடுவுல நடக்கக்கூடிய வார்த்தை போர் இது எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இன்னொன்னு, விஜய்க்கு மத்திய உள்துறை அமைச்சகம் ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க, இது தேவையா அப்படிங்கிறது. இன்னொன்னு, விஜய்க்கு அதிமுகவோட வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற இன்னொரு கருத்தையும் முன்வைக்கிறாங்க. இது உண்மையா இல்ல திட்டமிட்டே முன்வைக்கிறாங்களா? எல்லாத்தையும் சேர்த்தே இந்த தொகுப்புக்குள்ள பார்க்க போறோம். இந்த பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அதை ஊரே வேடிக்கை பார்த்துச்சான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதுதான் இப்போ சீமான் கட்சிக்கும் விஜய் கட்சிக்கும் தொடங்கி இருக்கிறது. சீமானை பொறுத்த வரைக்கும் தூங்கும் போது கூட எதையாவது பேசிக்கிட்டு இருப்பார். அவர் ஒரு கட்சி தலைவர் நீங்க சொல்லவே முடியாது. யதார்த்தமா அவரெல்லாம் பேசலை அப்படின்னா ஒரு சில பேர் சொல்லுவாங்க, பேசலாம் செத்து போயிடுவாண்டா அப்படின்னு. அது மாதிரி எதையாவது பேசலாங்கிற அளவுக்கு பேசக்கூடியவர் சீமான். இன்னொரு பக்கம் விஜய் என்ன அப்படின்னா இடியே விழுந்தாலும் பேசாம இருக்கக்கூடியவர். இந்த ரெண்டு பேருக்குமான வித்தியாசத்தை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரெண்டு கட்சிக்கு நடுவுல இப்போதைக்கு வார்த்தை போர் தொடங்கி இருக்கு. அப்படி இருந்தா கூட விஜய் வந்து அது தொடர்பா எந்த வித பேச்சும் பேசவே இல்லை. அதுலயும் குறிப்பா இடும்பாவனம் கார்த்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு முறையாவது மைக்கில் நீ பேசியிரு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி விஜயை சொல்லி சொல்றாரு. இந்த பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மைக்கு கிடைச்சா என்ன வேணாலும் பேசுவாரு, ஒளி வாங்கி கிடைச்சா என்ன வேணாலும் பேசுவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்குள்ள சீமான் சொல்லி இருக்கிறது என்ன அப்படின்னா, வாய் கொழுப்பு மாதிரி பணக்கொழுப்பு விஜய் கட்சிக்கு பணக்கொழுப்பு இருக்கிறதுனாலதான் அவர் பிகேயா பிரசாந்த் கிஷோர் இவரை வச்சு இது நடத்த போறாங்க, அவ எவ்வளவு பணம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப இதுக்கு எதிராக அந்த பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திரள்நிதியை ஏமாத்தி தானே நீங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் சொல்றாங்க. இந்த பிகே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அடுத்து என்ன சொல்லிட்டாங்க விஜய் கட்சி பக்கம் இருந்து அப்படின்னா, அப்ப நீங்க ஜான் ஆரோக்கியசாமியை வச்சு நீங்க ஒரு முறை கேட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்ல. இப்ப என்ன இதுல உண்மை ஒரு பக்கம் வெளிப்பட்டு இருக்கு அப்படின்னா, நம்ம சீமானுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார அளவுக்கு இவரை ஜான் ஆரோக்கியசாமியை வச்சு அவர் ஒரு பக்கம் ஸ்ட்ராட்டஜிஸ்டா வச்சிருக்காரு அப்படின்னா, வச்சிருந்தாரு இல்ல முயற்சி பண்ணாரு அப்படின்னா, விஜய்க்கு இருக்கக்கூடிய பொருளாதாரம் தொடர்பா விஜய் வந்துட்டு பிரசாந்த் கிஷோரை போய் பார்க்கிறாரு. என்ன அப்படின்னா, இருக்கிற பணத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ எப்படின்னா, சாதாரணமா 50 ரூபா இருந்தா ரோட்டு கடையில சாப்பிடுவோம், 500 ரூபா இருந்தா கொஞ்சம் நல்ல பெரிய கடையில போய் சாப்பிடுவாங்க. வந்து 5000 ரூபாய்க்கு ஒரு நேரத்துக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு பேருடைய ரேஞ்சு இந்த கணக்கில் தான் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன அப்படின்னா, இவங்க எல்லாருமே தன்னை நம்பாம தன்னுடைய கட்சியை நம்பாம இந்த தேர்தல் வியூக அமைப்பாளரை நம்புறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு பக்கம் இதுல புரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு வந்து திரள்நிதி தொடர்பா சமீபத்துல பெரிய அளவுக்கு இந்த அடிபடுது. இதுக்கு முன்னாடி எல்லாம் திரள்நிதி தொடர்பா அடிபட்டுச்சா அப்படின்னா இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, திரள்நிதி ஒரு கட்சிக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, எல்லா கட்சியுமே திரள்நிதி வாங்குறாங்க. ஆனா யாருக்கிட்ட வாங்குறாங்க அப்படிங்கிறது தான் கணக்கு. அதுலயும் குறிப்பா கம்யூனிஸ்ட் மாதிரியான கட்சிகள் திரள்நிதி இல்லாம கட்சி நடத்தவே முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க வந்து பெரிய பணக்காரங்கள்ட்ட போய் பணம் வாங்குறது கிடையாது. ஒரு கம்பெனிகிட்ட போயிட்டு எங்களுக்கு 1000 கோடி 2000 கோடி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறது கிடையாது. எளிய மக்கள்கிட்ட போய் வசூல் பண்ணி அந்த மக்களுக்கான போராட்டத்துக்கு அவங்கள்ட்டயே கேட்டு அவங்களுக்கு புரிஞ்சுக்க வச்சு அப்படித்தான் வந்து திரள்நிதி வாங்கி மக்கள் முன்னாடி அதை ஒளிவு மறைவு இல்லாம பண்றாங்க கம்யூனிஸ்டுகள். அதே நேரத்தில் பெரிய பெரிய கட்சிகள் எங்க வாங்குறாங்க அப்படின்னா, பெரிய பெரிய கார்பரேட்டுல வாங்குறாங்க. அது எந்த ஒரு கம்பெனியா இருந்தாலும் சரி அவங்கள்ட்ட வாங்குறாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. அதை பார்க்கும்போதே ரொம்ப எளிமையா தெரிஞ்சுக்க முடியும். நாம யாருக்கிட்ட பணம் வாங்குறோமோ அவங்களுக்கு தான் நம்ம விசுவாசமா இருப்போம். அந்த வகையில கவனிச்சு பார்த்தா கம்யூனிஸ்டுகள் எளிய மக்கள்கிட்ட போய் நேரடியா வந்து உண்டியல் குலுக்கி பணம் வாங்குறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து உண்டியல் குலுக்கி அப்படின்னு ஒரு பேர் கூட உண்டு. அப்ப என்ன அப்படின்னா அவங்களுக்காக வேலை செய்வாங்க. பெரிய பெரிய கட்சிகள் கார்பரேட்டுகள்கிட்ட பணம் வாங்குறதுனால அவங்களுக்கு விசுவாசமா இருப்பாங்க. அப்ப சீமான் யாருக்கு விசுவாசமா இருக்காரு அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? சீமான் யார் யார்கிட்டெல்லாம் பணம் வாங்குறாரோ அவருக்கெல்லாம் விசுவாசமா இருக்காரு. ஆனா திரள்நிதி அப்படிங்கிற இந்த திரள்நிதியை ஏமாத்துறாரு, திரள்நிதியை வச்சு நடத்துறவங்க கட்சி நடத்துறவங்க பேசலாமா அப்படின்னு விஜய் கட்சி சார்பா பேசுறாங்க இல்லையா? இது வந்து ஒரு பக்கம் இது ஏளனம். இந்த இப்படி ஏளனம் அப்படிங்கிறது தேவையில்லை. விஜய்க்கு வந்து அப்படி தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். திரள்நிதி ஊருக்கு போய் வாங்க வேண்டியதில்லை. ஏற்கனவே அவரே ஒரு கோடீஸ்வரர், அவர் இதுக்கு 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினவர். இப்போ விஜய் கேட்டார் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பல கம்பெனிகள் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ அவர் திரள்நிதி அப்படின்னு போய் நேராக வாங்க வேண்டியதில்லை, மறைமுகமாக கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ திரள்நிதி இல்லாம கட்சி நடத்துவாரா விஜய்? இப்போ விஜய்க்கு வந்து 80 கோடி ரூபா ஆணுச்சு அப்படின்னாங்க விஜய் மாநாட்டுக்கு, அது எங்க இருந்து பணம் வந்துச்சு அப்படின்னு விஜயால வெள்ளை அறிக்கை விட முடியுமா அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு. அதே நேரத்துல திரள்நிதி தொடர்பா அசிங்கப்படுத்துறாரா சீமான் அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்க திரள்நிதி அப்படிங்கிறது கட்சி அமைப்பு பலப்படுத்துறதுக்கு அந்த நிதியை பயன்படுத்தலாம். ஆனா சீமான் என்ன அப்படின்னா தன்னை பலப்படுத்துறதுக்கு, தன்னை தனியா தனக்கு சொத்து சேர்க்கறதுக்கு சீமான் பயன்படுத்திக்கிறார். அப்படிங்கிறப்பதான் இந்த திரள்நிதி தொடர்பான ஒரு கேவலம் கிண்டல் இதெல்லாம் வருது அப்படிங்கிறது சீமானுடைய இந்த நடவடிக்கையால தான் வச்சுங்களேன். இதுக்கு நடுவுல உயிர்ப்பிரிவு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா புகழா இருக்கக்கூடியவங்களுக்கு உயிர்ப்பிரிவு பாதுகாப்பு கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லை. 2 போலீஸு கூடவே வந்து துப்பாக்கி ஏந்திய ஒரு காவலர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது பொதுவாக நடக்கக்கூடியதுதான். அதை பத்தி நம்ம ஒன்றும் யோசிக்க வேண்டியதில்லை. ஆனா அதே நேரத்தில் இன்னொன்னையும் யோசிக்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, திட்டமிட்டே ஒன்றிய அரசாங்கம் பாஜகவை, அதாவது நம்ம தவெகவை வளர்க்குறாங்களா அப்படிங்கிற இன்னொன்னையும் நம்ம ஒரு பக்கம் யோசிக்க வேண்டியிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் உள்ள வந்துட்டாரு. வர்றதுக்கு முன்னாடி பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏறத்தாழ 15ல இருந்து 20% ஓட்டு யாரு தவெகவுக்கு அப்படிங்கிறாரு. இதுக்கு முன்னாடி லயோலா கல்லூரியில வந்து அவங்க சர்வே எடுத்திருக்காங்க. சர்வே எடுத்து இப்போ விஜய்க்கு 15ல இருந்து 20% ஓட்டு அப்படின்னு ஒரு முன்ன பின்ன வச்சுக்கோங்களேன், 10ல இருந்து 12% ஓட்டு அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் சொல்லி சொல்றாங்க. இப்போ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்குறப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாதாரணமா உள்ளவங்க இல்லை கருத்து கணிப்பு இந்த மொத்தமா அடிச்சு விடுறவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா ஒரு பக்கம் அதெல்லாம் 20% வரைக்கும் ஓட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? இப்ப நீங்க லயோலா கல்லூரியை எங்கெங்க எடுத்தாங்க? கன்னியாகுமரியில எடுத்தாங்களா, இல்ல மதுரையில போய் எடுத்தாங்களா, இல்ல கிராமங்கள்ல போய் எடுத்தாங்களா? இப்படியான பல கேள்விகள் இதுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இதுல என்ன உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. அப்ப திட்டமிட்ட யாரோ XRY அதிகபட்சம் ஒன்றிய அரசாங்கம் திட்டமிட்டு விஜயை இங்க வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ ஒரு சில பேர் கேட்கலாம், அவங்க கட்சி இருக்கும்போது ஏங்க இந்த கட்சியை வளர்க்குறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா தாம் புள்ள இருக்கும்போது தாம் பிள்ளைக்கு சோறு போடாம அடுத்த ஆள் பிள்ளைய சோறு போட்டு வளர்க்கணும்னு என்ன அவசியம் இருக்கு அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்கும் இல்லையா? இதுக்கு நம்முடைய பதில் என்ன அப்படின்னா, எவ்வளவு போட்டு சோறு போட்டு வளர்த்தாலும் அந்த பிள்ளைக்கு சோறு தான் உள்ள போகுதே தவிர புள்ள வளர மாட்டேங்குது, பிள்ளைக்கு மூளை வளர மாட்டேங்குது, அப்ப பிள்ளைக்கு அறிவு வளர மாட்டேங்குது. என்ன செய்யறது அப்படின்னா பக்கத்து வீட்டு பிள்ளையாவது வளர்ப்போம் அப்படிங்கிற ஒரு கணக்கு தான். ஏன் அப்படின்னா என்ன பண்ணாலும் தமிழ்நாட்டில் பாஜகங்கிறது எப்பவுமே எடுக்க முடியாம வளர முடியாத ஒரு கட்சியா இருக்கு. அப்ப நமக்கு பதிலா இந்த மாதிரி கட்சிகளை வளர்த்து விடுவோம் அப்படிங்கிற வகையில தான் பாஜக மாதிரியான அரசாங்கம் கட்சி இன்னைக்கு திட்டமிட்டு தவெகவுக்கு ஏறத்தாழ ஒரு 15ல இருந்து 20% வாக்கு வங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க யதார்த்தமா போய் கள ஆய்வு செஞ்சு பார்த்தவங்களுக்கு தெரியும், பெண்கள் தவெக தொடர்பா பேசுறது கிடையாது, பொதுமக்கள் டீ கடையில தவெக தொடர்பா பேசுறது கிடையாது. இப்படி ஒரு பெரிய லிஸ்டே நீங்க சொல்ல முடியும். அப்படி யாருமே பேசாத பட்சத்துல அதிமுகவோட அதிகமா ஓட்டு வங்கி எப்படி விஜய்க்கு வரும்? இன்னும் சொல்ல போனா அதிமுக கிட்ட தலைமையில இருக்கக்கூடிய பிரச்சனை தான். யாரு தலைமை ஏற்கிறது, யாரு என்ன பண்றது அப்படிங்கிறது 4-6 பாதம் 7-6 கோலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அதிமுக இருக்க தவிர அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் இன்ன வரைக்கும் அப்படியே தான் இருக்காங்க. அப்ப அதிமுகவோட கூடுதலா எப்படி வாக்கு வங்கி வரும் அப்படிங்கிறது திட்டமிட்டே வேணும்னு விஜயை ஒரு மாதிரி பூஸ்டப் பண்ணணும் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போறாங்களா அப்படிங்கிற இந்த சந்தேகத்தையும் நமக்குள்ள எழுப்புது. அந்த வகையில விஜய்க்கு மாஸ், அதாவது அரசியல்ல மாஸ் ஏற்படுத்துறது மாதிரி பாஜக மட்டும் இல்ல வேறு யாருமோ சேர்ந்து திட்டமிட்டு தான் பண்றாங்க. இது வந்து எதை கால வெள்ளத்துல நிக்காது அப்படிங்கிறதா யதார்த்தம். நன்றி, வணக்கம்.